நூறுக்கும் மேற்பட்ட பால்குடங்கள், முளைப்பாரிகள், பன்னீர் காவடிகள் என அடுத்தடுத்து பள்ளியூர் வீதிகளை அலங்கரித்த கண்கொள்ளா காட்சிகள். பள்ளியூர்ல மாகாளியம்மன் ஆலய மாசிமக பெருவிழாவானது மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டதுங்க. பள்ளியூர் ஸ்ரீ மாகாளியம்மன் ஆலய மாசிமக பெருவிழாவானது ஆண்டுதோறும் வரக்கூடிய மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. பள்ளியூர் ஸ்ரீ மாகாளியம்மன் மாசிமக பெருவிழாவையொட்டி பெண்கள் முளைப்பாரியோடும் பால்குடங்கள் மற்றும் காவடிகளுடன் அழகு காவடிகள் பள்ளியூரின் முக்கிய வீதிகளை அலங்கரித்தன. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
கானுரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜய ஜய சங்கரி கௌரி கரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை மாவட்டத்தில் பாபநாசம் வட்டம் பள்ளியூர் என்னும் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அம்பாளுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாசிமக பெருவிழாவினுடைய அந்த பால் குடங்களும் காவடிகளும் அந்த பள்ளியூர் வீதிகளை அலங்கரித்த காட்சியை நாம் இப்பொழுது கண்டோம். இப்பொழுது சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் காத்திருக்கின்றனர். யாருக்காக காத்திருக்கின்றார்கள்? அந்த பால் குடங்களை சுமந்து வருகின்ற அந்த பக்த கோடிகளுக்காக காத்திருக்கின்றார்கள். இங்கு அம்பாளும் காத்திருக்கின்றாள். யாருக்காக காத்திருக்கின்றாள்? அந்த வெண்ணாற்றங்கரையிலிருந்து புனித நீரையும் பால் குடங்களையும் பன்னீர் காவடிகளையும் அழகு காவடிகளையும் சுமந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த பக்தர்களுக்காக அம்பாள் அந்த அபிஷேகத்திற்காக காத்திருக்கின்றாள். இப்படி பக்தர்களும் காத்திருக்கின்றனர், அம்பாளும் காத்திருக்கின்றார். காத்திருப்பது என்பது ஒரு தவம் என்று சொல்வார்கள். அப்படி தவம் செய்தவர்களாக இங்கு அம்பாளினுடைய அந்த மகா கற்பூர தீபாராதனைக்காக இரு மருங்கிலும் பக்த பெருகுடி பெருமக்கள் காத்திருக்கின்ற அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இதோ அந்த அழகு காவடிகள் ஆலயத்திற்குள்ளே இன்னும் சற்று நேரத்தில் அணிவகுத்து வர காண்பதை காண்ப அணிவகுத்து வர இருப்பதை காண்பதற்காக பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அந்த வெளியோரம் வைத்து காத்திருக்கின்றனர். மாவிளக்குகள் போடப்பட்டிருக்கின்றன.
பக்த கோடி பெருமக்கள் அத்துணை பேரும் அங்கு காத்திருக்கக்கூடிய பள்ளியூர் ஸ்ரீ மாகாளியம்மன் ஆலயத்தில் அந்த அழகு காவடிகள் உள்ளே சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது பள்ளியூர் ஸ்ரீ மாகாளியம்மன் ஆலயத்திலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். வெளியூரில் உள்ளவர்களும் வெளிநாட்டில் உள்ளவர்களும் இந்த விழாவை கண்டுகளிக்காதவர்களுக்காகவும் THANJAI venkat YouTube சேனலானது பள்ளியூர் ஸ்ரீ மாகாளியம்மன் ஆலயத்திலிருந்து இந்த நேரடி ஒளிபரப்பை உங்களுக்காக செய்கின்றது. அம்பாள் அருள்பாலித்து வடக்கு நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்காக இதோ இங்கு காத்திருக்கின்றார்கள் பக்த கோடி பெருமக்கள். அம்பாளினுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழ அத்துணை பேருடைய வாழ்வில் வளமும் நலமும் பெற இந்த அம்பாள் என்றுமே துணை நிற்பாள் என்ற நல்லனை கூறி இந்த THANJAI venkat YouTube channel வழியாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எண்ணிய பழி நீ அருளிட வருவாய் என் குலதேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறு சுகமதை தந்திடுவாய். படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி.
துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே சங்கடம் நீக்கிடச் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
கானொரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.